இந்த ஒரே சம்பவத்துல சுயமரியாதை தலை தூக்கியதும், சுய அறிவு தலை கவிழ்ந்ததும் நடந்திருக்கு இந்த கோயம்புத்தூர் பூச்சந்தையில. என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை எல்லாரும் பாருங்க.
இல்ல,
ஏய், என் ட்ரெஸ்ல நான் என்னப்பா உனக்கு அரைகுறைமா இருக்கு?
அப்புறம் இவங்கள சொல்றாங்க.
நீ போட்டது பனியனும் தான்ப்பா எனக்கு தெரியுது.
அவங்க
என்ன பண்ணலாம்? ஷால் போட்டு வரீங்களா? யாருங்க சொன்னா? கூட்டிட்டு வாங்க. நான் I'll wait, I'll wait. இங்க பாருங்க, வர போறவங்க கிட்ட முதல்ல இப்படிலாம் பேச நிப்பாட்டுங்க.
ஓகேண்ணா, அது ஒன்றும்.
அவங்க அவங்க Dress அவங்க அவங்க உரிமை, ஓகேயா? உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண போறது இல்ல. நீங்க எல்லாம் ஒழுக்கமா இருந்தா போதும்.
இந்த பெண்ணுக்கும் அந்த உரிமையாளருக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் ஏற்படுது. அந்த வாக்குவாதத்துல அந்த பெண்ணினுடைய ஆடை குறித்த விமர்சனத்தை அந்த உரிமையாளர் வைக்கிறார். அந்த பெண் ஸ்லீவ்லெஸ் ஆடையை அணிந்து வந்ததற்கு கேள்வியை முன்வைக்கிறார். இந்த மாதிரி பெண்களினுடைய ஆடைகள் குறித்த அவதூறான பேச்சுக்கள் பொதுவெளியிலும் நான்கு சுவத்துக்குள்ளேயும் வர்றது புதிதான விஷயம் அல்ல. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் அது ஓயப்போவதும் இல்லை. அந்த இடத்துல அந்த பெண்ணும் அந்த உரிமையாளர்கிட்ட தைரியமா கேள்வி எழுப்புறாங்க. இந்த இடத்துல நான் ஒரு மூணு விஷயத்தை பதிவு செய்ய விரும்புறேன். பெண்களினுடைய ஆடை சுதந்திரத்தை கேள்விக்குறியாக்கி அவதூறாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த பழமைவாதிகளின் கூட்டம் இன்னும் திருந்தவில்லை. இரண்டாவது, நாகரிகத்துக்கு குரல் கொடுக்கிறோம்னு சொல்லி ஒரு பெண்ணை அத்தனை ஆண்கள் சுற்றி நின்று அநாகரிகமான செயலில் ஈடுபடுகிறோமே என்கிற அறிவே இல்லாத மடையர்கள் இன்னும் இந்த உலகில் மடிந்து விடவில்லை. மூணாவது, கொஞ்சம் கேவலமா தான் இருக்கும், ஆனா அதான் உண்மை. கண்ணியமே இல்லாத காம வெறி புடிச்சு காஞ்சு போய் கிடக்குறவங்க. ஆமாங்க, அந்த பெண் ஒரு ஸ்லீவ்லெஸ் ஆடை அணிஞ்சு வந்ததுனால அவ்ளோ பெரிய குத்தமா சொல்லி அத்தனை பேர் சுத்தி நின்னு கத்துறாங்க. இல்ல நான் கேக்குறேன், ஒரு பெண்ணோட கைய பார்த்து அப்படி என்ன உனக்கு தவறான எண்ணம் உன் மனசுல வந்துட போகுது? அப்போ அங்க நிக்கிறவங்களோட கண்ணியம் எல்லாம் எங்க போனுச்சு? அதுல ஒரு பெரியவர் சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் போட்டு வந்தா ஏதாவது அசம்பாவிதம் ஆயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், அந்த பெண்ணினுடைய கையை பார்த்து உங்களுக்கு என்ன அப்படி தவறான எண்ணம் வந்துவிட போகுது? அப்போ உங்களுடைய வளர்ப்பு சரியில்லையா? உங்களுடைய எண்ணம் சரியில்லையா? உங்களுடைய பார்வை தான் சரியில்லை. யார் எப்படி வந்தா உங்களுக்கு என்ன? நான் கண்ணியமா இருக்கேன், நான் ஒழுக்கமா இருக்கேன், நான் என் மனசுல எந்த அழுக்கும் இல்லாம இருக்குன்னு ஒவ்வொரு தனி மனுஷனும் கர்வத்தோட இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, அது ஆணோ பெண்ணோ. தனி மனித ஒழுக்கமும் சுய கட்டுப்பாடும் இருந்துவிட்டால் இந்த சமுதாயம் எந்தவித அவதூறுக்கும் ஆளாகாது என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி.